ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்காது Zero Point Lakshmi. இன்னைக்கான எபிசோட் நான் ஹாப்பி என்னாச்சு அப்படின்ட்டு தான் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், அடங்காத கால ஒன்று அடிமாட ஆனதடி கண்மணி என் கண்மணி, சூப்பர் ஸ்டார் ஸ்டைலில் பாடி தலையை கோதுறேங்க. சரி, எனிவேஸ் இந்த இடத்துல செம்ம பியூட்டிஃபுல்லான சீன்ஸு. ஒரு நாள் டவுனாக இருந்தாலும் இன்னொரு நாள் அப் ஆகுது பாருங்க, அப்படியே மனசு அப்படியே ஃப்ளைட்டில் பறக்க வைக்குது. ஆனால் நாளைக்கு குழந்தைக்கு ஒன்றும் ஆகாதுன்னு தான் காமிப்பாங்க, ஓகேவா? சரி, நேற்று ஒரு வய மனசு கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சுங்க, அதனால். பட் இன்னைக்கான சீனில் செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு யூடியூப்ல எந்த இடத்துல நீங்கள் எதை ஒன்று சர்ச் பண்ணுறீங்களோ, ஒன்றும் இல்லை, இப்போ நான் ஹேர் ஆயில்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி உங்கள் எல்லாத்தோடைய சஜஷன்லேயும் ஹேர் ஆயில் வரும். அப்படி ஒரு அல்காரத்தை வச்சுருக்காங்க. சோஷியல் மீடியாவில் அப்படி ஒரு விஷயம் இருக்குது. நம்ம எதையோ ஒன்று ஒருத்தர்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன், அன்றைக்கி அது சம்மந்தமாகவே வரும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பான்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அது ரிலேட்டடான ஆடு வரும். சரி, அதுதான் ஒரு இது. அதே மாதிரி இந்த குழந்தைங்க பார்க்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா அவங்க பார்க்குற ஏதோ ஒரு வீடியோ திரும்ப திரும்ப வரும். ஒன்றும் இல்லை, சமீபமாக இது விமா விமான விபத்து இருக்குல்ல, இது ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விபத்து வரைக்கும் காட்டும். நம்ம என்ன நம்ம என்னடா இன்றைக்கி எல்லாத்தையும் காட்டுறீங்கன்ட்டு. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் இறந்தும்போது அவர் பற்றி பழைய வீடியோஸ்லாம் ட்ரெண்ட் ஆகுதுன்னா அது சஜஷன் எடுத்து காட்டும். அவங்க அப்படி ஒரு அல்காரத்தை செட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்கிறது என்னுடைய கடமை இல்லையா? இன்னைக்கான சீன் ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லான சீனுங்க, விஜய் காவேரி. அதுலேயும் உண்மையுமே விஜய் வந்து அந்த ப்ளூ ஷர்ட்டில் அழகாக இருக்கார்ல. ஆமாம், நாங்களும் சைட் அடிச்சிட்டோம். சரி, ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க உண்மையுமே. காவேரி அவ்வளோ க்யூட்டாக இருந்தாங்க இன்றைக்கி. விஜய் வந்து அந்த ப்ளூவில் ஒரு பையனை ரசிக்கிறோம், ஓகே, பிள்ளையும் அவ்வளோ ரசிக்கிறோம் அப்படின்னா நம்ம விகா மேலே இருக்க பாசம், ரைட்டு தானே? ஸோ அவ்வளோ க்யூட்டாக இருந்தாங்க அந்த பர்டிகுலர் ஃப்ரேமில் ரெண்டு பேரும். ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப நாள் கழிச்சுன்னா அம்மா போட்டுருச்சு, நம்ம மனசு கொஞ்சம், அதாவது நம்ம தெளிவாக ஹாப்பியாக இருந்தால் தான் எல்லா விஷயமும் நமக்கு ஹாப்பியாக தெரியும். இது நான் எப்பயுமே அக்ரி பண்ணுறேன். ரெண்டு மூணு நாள் அவங்க அழகாக தான் இருந்திருப்பாங்க, ஆனால் நமக்கு இந்த சீன் வைஸ் அப்படிங்கிறனால இருக்கும். இன்றைக்கி அந்த அம்மா குறையுது அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவான சீன்ஸ் காட்டும்போது அவங்களுடைய அழகை, அதாவது சிரிக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறதுன்னு இருக்குது. அதுலேயும் குமரன் அவங்க அம்மா பார்க்கும்போது விஜய் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பார்ல, what are reaction, அப்பா பாப்பா அப்படியே அந்த கண்ணு மூளை எப்படி சென்டரில் வந்து நின்று பயந்துக்கிட்டு குடு குடுன்னு ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு நல்ல சேட்டை இல்லை. காவேரி அதுக்கு பதட்டமாகிறது, அவங்க அம்மாவும் கொஞ்சம் டவுட் லைட்டாக டவுட் வந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி எக்கச்சக்கமான பியூட்டிஃபுல்லான சீன்ஸும் இருந்துச்சு அப்படிங்கிறதான் பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு காட்சிகளில். ஸோ மறுபடியும் ஸ்கேனுக்கு போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து அந்த குளிக்கிறதுக்காக தண்ணி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட சீனை பார்க்குற மாதிரி இருந்தது. மறுபடியும் இது தப்பு தான் எப்படிலாம் சொல்கிறது, ஒருத்தர் பக்கத்து வீட்டை எட்டி பார்த்த மாதிரியே இருக்குங்க. என்னமோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சந்தோஷமாக எபிசோட் பண்ண மாதிரி இருந்தது. விஜய் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அந்த ஒய்ஃபை வந்து அவ்வளோ அழகாக கேர் பண்ணிக்கிறதுன்ட்டு. என்ன பண்ணுறது, பின் குறிப்போடு சொல்கிறேன், இதெல்லாம் சீரியலில் மட்டும்தான் நடக்கும் சரியா அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான சீன்ஸ். அவங்களோட டைலாக்ஸாக இருக்கட்டும், ஒவ்வொரு இடங்களையும் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட ஃபீல், அது ஒரு சந்தோஷமாக இருக்கட்டும், அவங்களோட பதட்டமாக இருக்கட்டும், அவங்களுடைய அன்பாக இருக்கட்டும், அழகாக பரிமாறி இருக்காங்க. ட்ரீட் ப விஷுவல் ட்ரீட் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். விஜயோட சேட்டைகளும் அங்கங்கே இருந்துச்சு, காவேரியோட பாசமும் அக்கறையும் அங்கங்கே இருந்துச்சுங்கிறது. இது மட்டும் இல்லை, இப்போ விஜய் போய் குளிச்சுட்டு வரேன்னு சொல்கிறாருல, அப்போ எனக்கு தோணுது என்னென்னா, அடுத்த நாள் சீனு அந்த ரெட் ஷர்ட் சீன்னு எனக்கு தோணுச்சு. அப்போ அந்த கையில் அந்த தழும்புகள் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் மீறி அவர் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. ஸோ அது ப்ராங்க் பண்ணியிருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. எனிவேஸ் பார்க்கலாம். பட் இருந்தாலும் இந்த பர்டிகுலர் சீனில் ஒரு யூடியூபராக நான் உங்ககிட்ட சொல்கிறது என்னென்னா, ஒருத்தங்களை தொட்ட உடனே நமக்கு எல்லா விஷயங்களும் நடக்கணும்னு எடுத்துக்க முடியாது, நடக்காதுன்னு எடுத்துக்க முடியாது. அம்மா போட்டிருக்காங்கன்னா சில ரெஸ்ட்ரிக்ஷன் அந்த காலத்துலேருந்து இருக்குது. எப்பயுமே நம்ம ரைட் ஹேண்டில் தானே சாப்பிட்றோம், அதை நம்ம ஒன்றும் கோளாறு பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிறது இல்லை. அது மாதிரி சில பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது நம்ம க காலங்காலத்துக்கு ப பார்த்துட்டோம், பெரியோர்கள்ட்ட பெற்றோர்கள்கிட்ட அது மாதிரி நம்ம பார்த்துட்டோம். அதனால் அது சில விஷயங்கள் இப்படி தான் இருக்கணும்னு இருக்க. ஸோ பாதுகாப்பாக இருங்க, கூட இருக்கிறதெல்லாம் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி யூடியூப்லேயோ வேறு எங்கேயாச்சும்னா சில வியூஸ்க்காக அந்த டைட்டிலவே பயங்கரமாக போடுவாங்க. அப்போம்போது அது ஒரு உடல் ரீதியான ஒரு பயத்தை நமக்கு ஏற்படுத்தும். ஸோ அதனால் எல்லா இடங்களையும் இது பண்ணாதீங்க. டாக்டர்கிட்ட போனீங்கன்னா ஒரு வாரத்தில் ஈஸியாக முடிச்சிருவாங்க. ஓகேவா? எப்போதுமே அந்த ஒரு விஷயந்தான். நம்ம ஃபஸ்ட்டு வந்து மனசில் ஒரே ஒரு விஷயம் இருக்கணும், என்ன சொன்னாலும் ஒன்றும் ஆகாதுன்னு மட்டும் ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கன்னா எதுவுமே நமக்கு நடக்காது. மெட்ராஸை பார்த்தா வரும்னு சொன்னால் தான் அந்த பார்த்தோன்னே நம்ம கண்ணெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதுன்னு ரெண்டு பேர் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு அந்த வலி கூட தெரியாது. இதெல்லாம் நம்மளுடைய மன விஸ்கி. ஓகேவா? சரி, இருந்தாலும் சில விஷயங்கள் பார்த்து ப பக்குவமாக இருந்துக்கணுங்கிறது தான். ஏன்னா காட்சிகளில் காண்பது எல்லாத்தையும் நானும் அப்படியே சொல்லக்கூடாது இல்லையா, அந்த புரிதலுக்காக. எனிவேஸ், இன்னைக்கு ஹாப்பி. அதுலேயும் அந்த அடங்காத காலை ஒன்று அடிமானா அடிமாடாக மாறிச்சுல, அந்த லைன்ஸ் தலைவர் பாடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எவ்வளோ பெரிய ஆள் இன்றைக்கி ஒய்ஃப்காக, எவ்வளோ பெரிய ஆளுன்னு இல்லை, எவ்வளோ அழகான ஒரு பர்சன் இப்படி ஒய்ஃப்காக இருக்காங்க அப்படின்ட்டு. எல்லாருமே ஈக்குவலுங்க, அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. கணவன்னா என்ன, மனைவியா என்ன என்ன, வாழ்க்கை மனிதன், அவ்வளோதான். சரி, உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டடியோன். ஹாப்பியாக இருந்தேன்னா அதனால் ஹாப்பி போஸ்ட். நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க. கீழே கமெண்ட்ஸில் பார்க்கலாம். ஸ்டடியோன்.